Everyone, welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது Union Bank of India. So இதுலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்க ரீசன்ட் நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் ஒன் பை ஒன் நான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஜாபை பற்றின லேட்டஸ்ட்டான அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So Union Bank of India all over India தான். நோட்டிஃபிகேஷன் ஸ்பெசிஃபிக்காக மும்பைலேருந்து தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டுக்கு ஸ்பெசிஃபிக்காக வேக்கண்ட் இருக்குது. மொத்தம் அவங்க ஷேர் பண்ணியிருக்க காலி பணியிடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐநூறு காலி பணியிடங்கள். இதில் தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக அவங்க ஷேர் பண்ணியிருக்க பதவிகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஐம்பத்தஞ்சு காலி பணியிடம் இருக்குது. ஸோ இந்த ஜாப்க்கு என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது Any Degree ஓகே. ஸோ நீங்கள் எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் ஓகே, தமிழ், இங்கிலீஷ், ஸோ நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் நீங்கள் எப்போக்குள்ளே படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபதில் படிச்சிருக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி படித்தவங்க எலிஜிபிள் கிடையாது அப்படின்றத ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் முதல்ல ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து படித்த இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு யார் வேணால் Apply பண்ணலாம். ஸோ லாஸ்ட் வந்து லிமிட்டாக ரெண்டாயிரத்தி இருபது கொடுத்துருக்காங்க. ஐநூறு வேக்கன்சியில் தமிழ்நாட்டுக்கு ஐம்பத்தஞ்சு பொசிஷன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் டுடே தான் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது செப்டம்பர் பதினேழு நம்ம Apply பண்ணி ஆகணும். இது ஒரு Online Apply தான். ஸோ அவங்க கொடுத்துருக்க ஆன்லைனில் தான் நம்ம Apply பண்ண வே போகிறோம். பொசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அப்ரண்டிஸ் ட்ரைனிங். ஸோ அப்ரண்டிஸ் ட்ரைனிங்காக தான் ஐம்பத்தஞ்சு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இருபதுலேருந்து இருபத்தெட்டு ஏஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸும் ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸும் ஸோ இந்த மாதிரி கேட்டகிரியில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாபை பொறுத்தவரை நம்ம ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. அதுக்கு ஆஃப்டர் பார்க்கும்போது வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஒரு ஆன்லைன் டெஸ்ட் இருக்கா, ஹண்ட்ரட் மார்க்கு. ஸோ நம்ம வந்து ஆன்லைனில் இந்த எக்ஸாமை அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும், ஹண்ட்ரட் மார்க்கு. அதுக்கு ஆஃப்டர் சேலரி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபிஃப்டீன் கே சேலரி வந்து அவங்க கொடுக்க போகிறாங்க. ஸோ ஃபிஃப்டீன் கே சேலரி வந்து கொடுக்குறது மட்டும் இல்லாமல் இந்த ஜாப்க்கு Apply பண்ண ஃபீஸும் பே பண்ண சொல்லியிருக்காங்க. ஓபிசிக்கு எண்ணூறுபா, எஸ்சி எஸ்டிக்கு அறநூறுபா, ஆல் ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்கு அறநூறுவா, பிடபிள்யூபிடிக்கு நானூறுரூவா பே பண்ணி தான் இந்த அப்ளிகேஷனை நம்ம Apply பண்ண முடியும். ஸோ ஆல்ரெடி நான் வந்து சொல்லியிருந்தேன் தமிழ்நாட்டில் மொத்தம் ஐம்பத்தஞ்சு வேக்கண்ட் இருக்குன்னு. ஸோ அதில் என்னென்ன டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது சென்னை, கோயம்புத்தூர், காஞ்சிபுரம், மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, திருப்பூர். ஸோ இந்த கேட்டகிரிக்கு வந்து வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. Union Bank of India. But இது பார்க்கும்போது கான்ட்ராக்ட் பேசிக்ஸ் ஒன் இயர் மட்டும்தான் இந்த ஜாபில் ஒர்க் பண்ண முடியும் ஃபிஃப்டீன் கே சேலரியோட. பட் நீங்கள் வந்து திங்க் பண்ணலாம் ஒன் இயர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜாப் கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக இந்த ஜாப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு ஆஃப்டர் எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடச்சிச்சின்னா பக்கத்தில் இருக்க லொக்கேஷனில் ஈஸியாக நமக்கு ஜாப் கிடச்சிருக்கும். ஸோ கிடைச்ச வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக Apply பண்ணுங்கள். இதை பற்றின எந்த வித டவுட்டாக இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க.